Waqf வாரிய திருத்தச் சட்டம் என்கின்ற பெயரில் ஒன்றிய பாஜக அரசு வக்பு சொத்துக்களை ஒழிப்பதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இன்றைக்கு நாடு முழுவதும் சட்டத்துக்கு எதிரான போராட்டங்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் பனையூர் குடுமியாண்டித்தோப்பு ஜமாத்தார்கள் சார்பில் இந்த எழுச்சி மிகுந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றியத்தில் அமைந்திருக்கக்கூடிய பாஜக அரசு ஜனநாயக அமைப்புகளை பயன்படுத்தி சர்வாதிகார சட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துவதற்காக இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம். இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் இந்த சட்டத்திற்கு ஒரு இடைக்கால தடையை வழங்கியிருப்பதை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கின்றோம். இந்த சட்டத்திற்கு நிரந்தர தடையை வழங்க வேண்டும். இந்த சட்டத்தை முழுமையாக ரத்து செய்யப்படும் வரை நாடு முழுக்க போராட்டங்கள் இன்னும் விரிவடைய இருக்கிறது. தொடர்ந்து இந்த மக்கள் போராடுவார்கள். அனைத்து தரப்பு மக்களும் இதற்காக களம் களத்தில் கரம் கோர்ப்பார்கள். இந்த சட்டம் முற்றாக ஒழிக்கப்படும் வரை தொடர் போராட்டங்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த வக்பு திருத்த மசோ மசோதா வந்து மத்திய அரசு ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் சொத்து வக்பு சொத்து வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்திருக்காங்க. தமிழகத்திலே திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த வக்பு சொத்தை மீட்க போராடின ஒரு எஸ்ஐ வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்படின்னா தமிழ் இந்த வக்பு சொத்து வந்து ஆக்கிரமிப்பே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
எந்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அது அறநிலைய துறையினுடைய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, இல்ல மற்ற மற்ற பொது சொத்துக்களாக இருந்தாலும் சரி, ஆக்கிரமிப்புகள் இல்லாத சொத்துக்களே இல்லை. அது வக்பு வாரியத்திலும் வக்பு சொத்துக்களிலும் அது இடம்பெற்றிருக்கிறது என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்வாங்க. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதற்காக வேண்டி ஒட்டுமொத்தமாக வக்பு வாரியம் என்கின்ற அந்த நிறுவனத்தை, வக்பு வாரியம் என்பது அரசியல் சாசன சட்டம் இந்த சிறுபான்மை மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு உரிமை, அந்த உரிமையை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த சட்டம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அதிகாரத்தை கொடுத்து வக்பு வாரியத்தை எந்த விதமான அதிகாரமற்ற பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பாக இன்றைக்கு வக்பு வாரியத்தை மாற்றி அதிகாரமற்ற ஒரு அமைப்பாக அதை மாற்றுவதன் மூலமாக ஒட்டுமொத்த வக்பு சொத்துக்களையும் அபகரிப்பதற்கும் பள்ளிவாசல்கள், தர்காக்கள் உள்ளிட்டவற்றை இடித்து தகர்ப்பதற்காக பாசிச சதி திட்டம் இதற்கு பின்னால் இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இந்த போராட்டங்களுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம்.
இந்து அறநிலைத்துறை வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி பதவியேற்ற போது, திமுக அரசு பதவியேற்ற போது இந்து அறநிலைத்துறை இத்தனை ஆட்சி இவ்வளவு சொத்துக்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்கள் வந்து நாங்க மீட்டு கொண்டு சொல்லிட்டு அவங்க அறிக்கை விட்டுருந்தாங்க. வக்புல வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட சொத்துக்கள் வந்து எவ்வளவு சொத்து இது வரைக்கும் மீட்கப்பட்டிருக்கு, அதுக்கு உண்டான நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டிருக்கு?
Waqf சொத்துக்கள் மீட்பதற்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வக்பு சொத்துக்களுக்கான முயற்சிகள் நடக்கிறது. அதையும் இப்போது இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளையும் நாம் வந்து முடிச்சு போட முடியாது. இது முற்றாக இந்த சொத்துக்களை அழிப்பதற்கான நடவடிக்கை என்ற அடிப்படையில் தான் இதை பார்க்கணும் தவிர, இது இந்த இந்த பிரச்சனை வந்து வக்பு வாரிய சொத்துக்களின் மீது இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், நிர்வாக பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த நிர்வாக பிரச்சனைகளை அணுகக்கூடிய நடவடிக்கை என்பது வேறு. இந்த வக்பு சொத்துக்களை முற்றாக அழித்து ஒழித்து விட்டு முஸ்லீம்களுடைய அடையாளங்களே இருக்கக்கூடாது என்று இருக்கக்கூடிய ஒரு பாசிச அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்துக்கு எதிராக போராடக்கூடிய இந்த போராட்டத்தையும் அதையும் முடிச்சு போடக்கூடாது. அது தனி பிரச்சனை. அந்த நிர்வாக பிரச்சனைகளுக்காக தனியாக அதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
நேற்று மும்பை நேற்று.
பகல்காம் தாக்குதல்ல, காஷ்மீர் தாக்குதல்ல ஒருத்தர் கூட விட மாட்டோம், எல்லாரும் வேட்டையாட சொல்லி இன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதை பத்தி.
அதாவது தீவிரவாத நடவடிக்கைகள் யார் செய்தாலும் அவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் அதை பயன்படுத்தி ஒரு வெறுப்பு அரசியலை கட்டமைப்பதுதான் இன்றைக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களும். ஏன் அந்த களத்தில் உயிர் விட்ட ஒரு இராணுவ அதிகாரியினுடைய மனைவி சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இதுக்காக வேண்டி முஸ்லீம்களுக்கு எதிராக வெறுப்பை பரப்பாதீர்கள், காஷ்மீர் மக்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்பாதீர்கள் என்ற கோரிக்கையை தான் முன் வச்சிருக்கிறாங்க. அதனால் அவர்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை அனைவரும் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இதை வைத்து அரசியல் ஆதாயம் அடையக்கூடிய நடவடிக்கைகளை கண்டிக்கின்றோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.